லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஏழு வருஷமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு உயிர் உலகு அப்படின்னு ட்வின்ஸ் இருக்காங்க. வாடகை தாய் மூலமா இவங்க குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தமிழக அரசு விசாரணை வரைக்கும் போனது. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் மகன் வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த நிலையில நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் சீக்கிரமே பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு ஜோதிடர் வேணுசாமி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறமா நயன்தாரா வாழ்க்கையில பிரச்சனைகள், சர்ச்சைகள் அப்படின்னு அடுத்தடுத்து வரும் அப்படின்னு முன்பே கணிச்சிருக்காரு வேணுசாமி. வாடகை தாய் விவகாரம் பூதாகரமானது. அதுக்கப்புறம் அஜித்குமாரோட ஏ கே சிக்ஸ்டி டூ பட வாய்ப்பை விக்னேஷ் சிவன் இழந்தாரு. நயன்தாராவோட படங்கள் அந்த அளவுக்கு பெருசா போகல. அவங்க ஷாருக் கானோட சேர்ந்து நடிச்ச ஜவான் படம் மட்டும்தான் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல வசூலானது. ஆனா அது ஷாருக் கான் தீபிகா படம் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் பேசிட்டாங்க. புதுமுகம் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல நயன்தாரா நடிச்ச அன்னபூர்ணி படம் ஓடல. இந்த நிலையில அந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்ததை பார்த்து அது லவ் ஜிஹாத்தை ஊக்குவிக்குது, ராமரை பத்தி தப்பா பேசுது அப்படின்னு மும்பை காவல் நிலையத்துல புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து அன்னபூர்ணி படம் நீக்கப்பட்டது. ஒரு ஐயங்கார் ஆத்து பெண்ணான நயன்தாரா எப்படி சமையல் போட்டிக்கு முன்னாடி போய் தலையில முக்காடெல்லாம் போட்டு தொழலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கூட எழுப்புனாங்க. மேலும் கோயிலுக்குள்ள செருப்பு போட்டு போனாங்க நயன்தாரா. அந்த ஒரு விஷயமே ரொம்ப பெரிய சர்ச்சையானது. திருமணத்துக்கு அப்புறமா நயன்தாரா வாழ்வுல சர்ச்சைகளா வரும் அப்படின்னு வேணுசாமி சொன்னது போலவே நடக்குது. இந்த நிலையில நயன்தாராவும் விக்னேஷ் சிவனுக்கும் விவாகரத்து நடந்துருமோ அப்படின்னு ரசிகர்கள் பேச துவங்கியிருக்காங்க. நயன்தாராக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் விவாகரத்து நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சில பேர் பேசுறாங்க. ஏன்னா என்னோட வெற்றிக்கு பின்னாலே இருக்கிறது விக்னேஷ் சிவன் தான் அப்படின்னு ஒரு ஒரு மேடையிலையுமே நயன்தாரா விக்னேஷை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விக்னேஷ் சிவன் வந்து மனைவியை எல்லா இடத்துலயும் புகழ்ந்து தான் பேசிட்டு வராரு. இதனால பிரிய மாட்டாங்க அப்படின்னு ஒரு சைட் பேசுறாங்க. இதற்கிடையே சமந்தாவும் அவரோட காதல் கணவரான நாக சைத்தன்யாவும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு வே வேணுசாமி வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாரு. சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் நெருக்கமா ரொம்ப இருந்தாங்க. அவங்களே நினைச்சிருக்க மாட்டாங்க நம்ம பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி. ஆனா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. சமந்தா விஷயத்துல வேணுசாமி சொன்னது நடந்துருச்சு அப்படின்னா நயன்தாரா விஷயத்துலயுமே நடந்துருமோ அப்படின்னு சினிமா ரசிகர்கள் பயப்படுறாங்க. நயன்தாரா திருமதியான பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு வேணுசாமி சொன்னது மாதிரியே நடக்குதே. கடவுளே, நயன்தாராக்கு விவாகரத்து மட்டும் நடந்துடவே கூடாது அப்படின்னு நயன்தாரோட ஃபேன்ஸ் எல்லாம் பிரார்த்தனை பண்ணவே தொடங்கிட்டாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.